Hi friends, welcome to our channel Sino stories. இன்னைக்கான நிகழ்வு தருமபுரிக்கு அருகாமையில் ஒரு சின்ன அழகான கிராமம். அந்த கிராமத்துல காவ்யா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொண்ணு வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. இந்த பொண்ணும் அவங்களோட தங்கச்சி ரெண்டு பேரும் சேர்ந்து ரொம்பவே ஜாலியான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்போ காவ்யாவுக்கு 26 வயசு ஆகுது. ஆனா இந்த நிகழ்வு காவ்யா 8 வயசா இருக்கும்போது அவங்களுக்கு நடந்திருக்கு. என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, இவங்களோட தங்கச்சி ஒருத்தவங்க இருந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து வயசு 5 வயசாங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்து ரொம்ப ஜாலியா கண்டபடி அவங்க எங்க வேணாலும் சுத்துவாங்களாம், அந்த மாதிரிலாம் இருந்திருக்காங்க. கூடவே காவியா தான் அவங்களுக்கு இன்னொரு தாய் மாதிரி சாப்பாடு ஊட்டுறது, குளிக்க வைக்கிறது, இந்த மாதிரியான வேலைகள் எல்லாம் அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. இதே மாதிரி இவங்களோட வாழ்க்கை போய்கிட்டே இருக்கும்போது ஒரு நாள் இவங்களோட தங்கையான அந்த மது அப்படின்றவங்களுக்கு உடம்பு சரியில்லாம போகுதுங்க. உடம்பு சரியில்லை, காய்ச்சல், ஹெவியான காய்ச்சலா இருந்திருக்கு. இவங்களோட பேரண்ட்ஸும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மருத்துவரை வந்து வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து பார்த்திருக்காங்க. அந்த மருத்துவர் கொடுக்குற அந்த மாத்திரைகள் எதுவுமே இவங்களுக்கு வந்து அந்த காய்ச்சலை குறைக்கவே இல்லை. கூடவே இவங்க என்ன பண்றாங்கன்னா, பக்கத்துல உள்ள பெரிய ஹாஸ்பிட்டல் எல்லாம் கூட்டிட்டு போய் பாக்குறாங்க. அப்பவுமே அவங்களுக்கு வந்து காய்ச்சல் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்கு. மறுபடியும் காய்ச்சல் வருது. இந்த மாதிரியே தொடர்ந்து அந்த மதுவுக்கு வந்து ரொம்ப பயங்கரமான காய்ச்சலா இருந்துட்டே இருந்திருக்கு. அந்த ஜுரம் வந்து கொஞ்சம் கூட குறையவே இல்லை அப்படின்றது மட்டும் இவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் காவியாவை வந்து வீட்டுல விட்டுட்டு மதுவை மட்டும் கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல வச்சிருந்திருக்காங்க. காய்ச்சல் காரணமா பெட்ல சேர்த்திருக்காங்க. பெட்ல சேர்த்தும் எதேதோ இவங்களும் ட்ரீட்மெண்ட் பண்ணி பாக்குறாங்க. டாக்டர்ஸ் எல்லாம் நிறைய நிறைய ஹாஸ்பிட்டல் எல்லாம் போய் பாக்குறாங்க. எது பண்ணியுமே இந்த பொண்ணுக்கு வந்து காய்ச்சல் சரியாகவே இல்லையாங்க. என்ன காரணம் அப்படின்றது யாருக்குமே தெரியல. ஒரு நாள் இந்த காவியா அப்படின்றவங்க வீட்டுல தானே இருந்திருக்காங்க. அவங்களோட அம்மா தானே ஹாஸ்பிட்டல் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. அப்போ இவங்களோட அம்மா கிட்ட வந்து நான் மதுவை பார்க்கணும், நான் பாப்பாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்படி கேட்கும் போது காவியா ஒரு நாள் கூட்டிட்டு போயிருக்காங்க. கூட்டிட்டு போயிட்டு காவியாவும் பெட்ல வந்து அந்த குழந்தையோட வந்து உட்காந்துட்டு பேசிட்டு ஜாலியா சிரிச்சிட்டு இருக்காங்க. அதனால அந்த மதுக்கு வந்து எழுந்து உட்காரத்துக்கே சத்து இல்லாத மாதிரி ரொம்ப எலும்பும் தோலுமா ஆயிட்டாங்க இவங்களுக்கு அந்த காய்ச்சல்னாலேயே. சரி ஓகே வாமா கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவியாவை கூப்பிடும் போது இந்த மது என்ன பண்ணிருக்காங்கன்னா, காவியாவோட கையை இறுக்கி பிடிச்சிருக்காங்க. காவியா வீட்டுக்கு போகாத அப்படின்ற மாதிரி கையை இறுக்கி பிடிச்சிருக்காங்க. அப்போ காவியாவுக்கு வந்து ஒண்ணுமே தெரியல. அவங்களுக்கு வந்து சின்ன குழந்தை தானே, 8 வயசு தானே. அதனால அந்த கையெல்லாம் எடுத்து விட்டுட்டு அவங்களோட அம்மா காவியாவை கூட்டிட்டு போயிருக்காங்க. போகும்போதும் காவியா என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த ரூம் கடைசியில வந்து அந்த பெட்டுல இருந்து வெளியே போறாங்கல்ல, அந்த ரூமோட கடைசியில காவியா திரும்பி பார்க்கும்போது மது ஒரு ஏக்கத்தோட பாக்குற மாதிரி பார்த்தாங்களாம். அதோட சரிங்க, காவியாவை கொண்டுட்டு வந்து அவங்களோட பாட்டிக்கிட்ட விட்டுட்டு இவங்களோட அம்மாவை மறுபடியும் ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போனாங்க. போனதுக்கு அப்புறமா பார்த்தா இவங்களோட அம்மா நேரமாவே ஒரு 5 மணி இருக்குமாங்க. அவ்வளோ நேரத்துக்கு அடிச்சுக்கோ பிடிச்சிக்கோ அப்படின்னு பதட்டமா ஓடி வந்துட்டு இருந்திருக்காங்க. அது கூடவே இவங்க ஏதோ அப்படியே சொல்ல வர மாதிரியும் வந்துட்டே இருந்திருக்காங்க. அடுத்தது இவங்களோட பாட்டி தானே நேரமா எந்திரிச்சிருக்காங்க, காவியோட பாட்டி. அந்த வீட்டு கதவை தட்டவும் இவங்களும் போய் திறந்திருக்காங்க. திறந்து பார்த்தா அவங்களோட அம்மா வேர்க்க விறுவிறுக்க மூச்சு வாங்கிக்கிட்டு மது மது நம்மளை விட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட சொல்லிட்டு இருக்கும்போதே காவியாவுக்கு திடுக்குன்னு தூக்கம் தெளிஞ்சிருச்சாங்க. தூக்கம் தெளிஞ்சதுமே அரைக்குறைய இவங்க காதுல கேட்டுட்டு என்னம்மா ஆச்சு என்ன அப்படின்னு இவங்களும் கத்துனாங்களாம். அப்போ பாப்பா நம்மளை விட்டுட்டு போயிட்டா, இறந்து போயிட்டா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படியே காவியாவுக்கு இவ்வளவுதான் அழுகாச்சுன்னே இல்லையாங்க, அப்படி பயங்கரமா கத்திருக்காங்க. உடனே நான் பாப்பா பார்க்கணும், நான் பாப்பா பார்க்கணும் அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஹாஸ்பிட்டல்ல இருந்து அவங்களோட அப்பா வந்து ஒரு ஆம்புலன்ஸ் அரேஞ்ச் பண்ணி அந்த குழந்தையோட சடலத்தை வந்து வீட்டுக்கு எடுத்துட்டு வந்திருக்காரு. எடுத்துட்டு வந்துட்டு இவ்வளவுதான் அழுதாங்க அப்படின்றதே இல்லையாங்க, அப்படி அழுதுருக்காங்க. அடுத்த நாள் காலையில வரைக்கும் அந்த சடலத்தை வந்து வீட்லயே வச்சு அழுதுருக்காங்க. அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எல்லாருமே வந்துட்டாங்க. அன்னைக்கு அப்படியே இவங்களோட நாள் போக இந்த காவியா அப்படின்றவங்களுக்கு தங்கச்சி இனிமே மறுபடியும் நம்ம கூட வரமாட்டா அப்படின்னு சொன்னதுனால அப்படியே அந்த குழந்தைய வச்ச கண்ணு வாங்காம பார்த்துட்டே இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா அடுத்த நாள் மதியத்துக்கு மேல அந்த குழந்தைய வந்து நல்லடக்கம் செய்யறதுக்காக அந்த குழந்தையோட உடல்ல வந்து எடுத்துட்டு போயிட்டாங்களாங்க. அடுத்தது இங்க காவியாவும் பயங்கரமா அழுதுருக்காங்க, அவங்களோட அம்மாவும் பயங்கரமா அழுதுருக்காங்க. ரொம்பவே அவங்களுக்கு தலைவலி காய்ச்சல் வர அளவுக்கு அழுதுருக்காங்க. அடுத்தது இவங்களுக்கும் உடம்பு சரியில்லைன்னா என்ன பண்றது அப்படின்றதுனால இவங்களெல்லாம் கொஞ்சம் மனசெல்லாம் தேத்தி இதுக்கப்புறம் நல்லபடியா வாழலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு எல்லாம் சொந்தக்காரங்கெல்லாம் சொல்லி அவங்கள ஓரளவுக்கு தேத்தி விட்டுருக்காங்க. காவியா அப்போ சின்ன குழந்தை தான், அவங்களுக்கு என்ன தோணுச்சுன்னு தெரியல, அவ்வளோ பயங்கரமா அழுதாங்களாங்க. அடுத்தது அந்த குழந்தைய வந்து நல்லடக்கம் செஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 15 நாளுக்கு மேல ஆயிடுச்சாங்க. அவங்களோட வீட்டுல இருக்கிறவங்க அந்த குழந்தைய நினைச்சு அழுக அழுக அவங்களுக்கும் அந்த ஞாபகம் வந்துட்டே இருந்திருக்கும் போல. ஒரு நாள் இந்த காவியா என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்களோட அம்மாவோட படுத்து தூங்கலாம் அப்படின்னு தூங்கி இருந்திருக்காங்க. எப்படியும் ஒரு 15-20 நாள் ஆயிருக்குமாங்க அந்த குழந்தை இறந்து போய். அன்னைக்கு தூங்கிட்டு இருக்கும்போது நல்லாவே தான் தூங்கிட்டு இருந்திருக்காங்க. இத்தனை நாளா சரியா தூங்காதனால நல்லாவே ஆழ்ந்த தூக்கத்துக்கு போயிட்டாங்க. அவங்களோட அம்மாவும் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. காவியாவுக்கு மட்டும் ஏதோ ஒரு மெல்லிசான குரல் மாதிரி, லேசான சின்ன குரல் மாதிரி தெரிஞ்சிருக்குங்க. அந்த குரல் என்னன்னா, அக்கா அக்கா அப்படின்னு கூப்பிடுற மாதிரி இருந்திருக்குங்க. இந்த குரலை கேட்டதுமே காவியா அப்படியே திக்குன்னு தூக்கி போட்டுருச்சாங்க. அடுத்து இவங்க வந்து கண்ணை முழிச்சு பார்த்திருக்காங்க. முழிச்சு எல்லாம் பார்க்கும் போதெல்லாம் இவங்களுக்கு எந்த ஒரு உருவமோ அல்லது எந்த ஒரு குரலோ கேட்கலையாங்க. சரி, நமக்கு தான் அந்த மாதிரி தோணிட்டே இருக்கும் போல அப்படின்னு நினைச்சிட்டு இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்களோட அம்மா மேல கையை தூக்கி போட்டுட்டு படுத்திருக்காங்க மீண்டும். இப்படி படுத்து தூங்கி கொஞ்ச நேரத்துல மறுபடியும் என்ன பண்றாங்கன்னா, இவங்களுக்கு ஒரு மறுபடியும் அந்த குரல் கேட்டிருக்குங்க. யாரோ கூப்பிடுற மாதிரியான குரல். அக்கா அக்கா எனக்கு பயங்கரமா குளிருது அக்கா அக்கா அப்படின்னு கூப்பிடுற மாதிரி இருந்திருக்குங்க. இந்த குரலை கேட்டதும் டக்குன்னு அந்த பொண்ணுக்கு முழிப்பு வந்துருச்சாங்க காவியாவுக்கு. அதுக்கு அடுத்தது எழுந்து உட்கார்ந்துட்டாங்களாம். உட்கார்ந்ததுக்கு அப்புறமா என்னமோ குரல் கேக்குதே, நம்மளோட தங்கச்சி மாதிரி கேக்குதே, நமக்கு தான் அந்த மாதிரி கேக்குதோ, நமக்கு கனவா கூட இருக்குமோ அப்படின்னு நினைச்சிட்டு இந்த பொண்ணு என்ன பண்ணிருக்காங்கன்னா சுத்தி சுத்தி பார்த்தாங்களாம். பார்த்துட்டு மறுபடியும் காவியா வந்து அவங்களோட அம்மாவோடய படுத்துட்டாங்களாங்க. படுத்துட்டு கண்ணை முழிச்சுட்டே இருந்திருக்காங்க. அப்போ இந்த பொண்ணுக்கு நல்லாவே கேட்டுச்சாங்க, அக்கா எனக்கு குளிருதுக்கா, அக்கா எனக்கு பயங்கரமா குளிருதுக்கா அப்படின்னு கத்துற மாதிரியான சத்தம் கேட்டிருக்கு வீட்டுக்கு வெளியே.
இந்த சத்தத்தை கேட்டதும் காவியா அப்படியே பயங்கரமா பயந்துட்டாங்களாங்க. அடுத்தது அவங்களோட அம்மாவை எழுப்புறாங்க. அம்மா அம்மா பாப்பா வந்துட்டா, எந்திரிமா எந்திரிமா பாப்பா வந்துட்டா அப்படின்னு எழுப்பி விட்டுருக்காங்க. பாப்பா வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு எழுப்பவும் அவங்களோட அம்மாவும் திடுக்குன்னு எந்திரிச்சிருக்காங்க. எழுந்துட்டு உட்கார்ந்துட்டு என்னாடி சொல்ற என்னாடி அப்படின்னு கேட்கும்போது, அம்மா அக்கா எனக்கு குளிருது எனக்கு குளிருது அப்படின்னு பாப்பா கத்துற மாதிரியான சத்தம் கேக்குதுமா, அம்மா நீ வாமா வாமா அப்படின்னு கூப்பிடுறாங்க. எங்கடி கேக்குது அப்படின்னு கேட்கும்போது வீட்டுக்கு வெளியே கேக்குதுமா, அம்மா பயங்கரமா குளிர்ல நடுங்கிட்டு இருக்கிறாமா வாமா அப்படின்னு கூப்பிடுறாங்க. கூப்பிட்டவங்க கதவை திறக்கலையாங்க. அந்த கதவோட ஜன்னலை மட்டும் திறந்திருக்காங்க. ஜன்னலை திறந்துட்டு பார்த்தா அங்க வந்து யாருமே இல்லையாங்க. ஆனா இந்த பொண்ணுக்கு நல்லாவே சத்தம் கேட்டுச்சான் அந்த அவங்களோட தங்கச்சி கூப்பிடுற மாதிரி, ஏ யாருமே இல்லடி, ஏண்டி என்னை இப்படி தொல்லை பண்ற, நானே இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா மறந்துட்டு வரேன், நீ மறுபடியும் என்னை ஞாபகப்படுத்துறியா அப்படின்னு இவங்களோட அம்மா சத்தம் போட்டிருக்காங்க. அடுத்தது ரெண்டு பேருமே சேர்ந்து அங்க போய் படுத்துட்டாங்களாங்க. அன்னைக்கு நாள் அப்படியே விடிஞ்சிருச்சு. விடிஞ்சது அன்னைக்கு மறுநாள் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, காவியா வந்து ஸ்கூல் போகணும் இல்லையா, அதனால ஸ்கூல் கிளம்பி போயிட்டாங்களாங்க. போயிட்டு ரிட்டர்ன் வரும்போதெல்லாம் இந்த பொண்ணுக்கு வந்து நம்ம கூடவே யாரோ வந்தா ஒரு ஃபீல் ஆகும்ல, நம்ம கை விரல பிடிச்சிட்டு வந்தா ஒரு மாதிரி ஃபீல் ஆகும்ல, அந்த மாதிரியான ஒரு ஃபீலிங்க. சாயங்காலம் இந்த பொண்ணு வீட்டுக்கு வர வரவே இவங்களோட தங்கச்சி எப்பவுமே பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு வந்து 1வது படிச்சுட்டு இருந்திருக்காங்க போலங்க, 1வது சேர்த்துட்டாங்க. அந்த பொண்ணும் இந்த பொண்ணும் நடந்து வரும்போது கையை பிடிச்சிக்கிட்டு தான் வருவாங்க. அதே மாதிரி ஸ்கூல் விட்டு வர்ற பாதையில பாதி தூரத்துல இருந்து அந்த பொண்ணோட கையை பிடிச்சி யாரோ நடக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் வந்திருக்கு. இந்த உணர்வையும் அந்த அந்த பொண்ணு வந்து 8 வயசு தானே, அந்த பொண்ணு என்ன சொன்னாலுமே அவங்க வீட்டுல இருக்கிறவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, பாப்பாவோட ஞாபகத்துலதான் அப்படி சொல்றா, அவளுக்கு அந்த மாதிரி தோணுது போல அப்படின்னு தாங்க நினைச்சிருக்காங்க. அதே மாதிரி காவியாவும் 2-3 டைம் சொன்னதுக்கு அப்புறமும் இதே மாதிரி இருக்கு அப்படின்றதுனால இந்த விஷயத்த அவங்களோட வீட்டுல யார்ட்டுமே சொல்லவே இல்லையாங்க. அடுத்து நேரா வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போயிட்டு பேக்கெல்லாம் கலட்டணும் அப்படிங்கும் போது ஒரு பக்கம் கழட்டிட்டாங்கன்னா இன்னொரு பக்கம் கழட்டும் போது கையை யாரோ இறுக்கி பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி இருந்திருக்கு. இந்த பொண்ணுக்கு பேகு கழட்டுறதுக்கு சிரமமா இருக்கிற மாதிரி இருந்திருக்கு. அடுத்து கையை உதறி விட்டுட்டு அதுக்கப்புறம் பேக்கெல்லாம் கழட்டி அவங்க வீட்டுல வச்சுட்டு அதுக்கப்புறமா காவியா என்ன பண்றாங்கன்னா அவங்களோட ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து விளையாடலாம் அப்படின்னு போயிருக்காங்க. விளையாடிக்கிட்டே இருந்திருக்காங்க. ஒரு 6 மணி ஆயிடுச்சாங்க. 6 மணி ஆனதுக்கு அப்புறமா சரி ஹோம்ஒர்க் எல்லாம் பண்ணணும், நான் வீட்டுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வீட்டுக்கு வராங்க. வர வரவே பாத்தீங்கன்னா இவங்களோட வீட்டுக்கு நெருங்கி வந்ததுக்கு அப்புறமா இந்த பொண்ணுக்கு மறுபடியும் ஒரு குரல் கேட்டிருக்குங்க. அந்த குரல் கூடவே சேர்த்து ஒரு நிழல் மாதிரியான உருவமும் தெரிஞ்சிருக்கு. வேற யாருமே இல்லை, அவங்களோட தங்கச்சியோட அந்த குரலும் அதே மாதிரியான நிழலும் தான் தெரிஞ்சிருக்கு. இந்த முறை அக்கா என்ன பாருக்கா, அக்கா வாக்கா விளையாடலாம், அக்கா வாக்கா அப்படின்னு கூப்பிட்டுருக்கு அந்த பொண்ணோட குரல். கூப்பிட்டதுமே இந்த பொண்ணு அப்படியே பயத்தோடயே திரும்பி பார்த்திருக்காங்க. திரும்பி பார்த்தா இவங்களோட தங்கச்சி இவங்களோட நார்மலா இருக்கும்போது எப்படி இருப்பாங்களோ, ரெட்டை ஜடை போட்டுக்கிட்டு அழகா அப்படியே சிரிச்ச முகத்தோட இருப்பாங்களோ, அதே மாதிரி ரெட்டை ஜடை போட்ட மாதிரியான ஒரு நிழல் மாதிரியான உருவம் அதே சேம் இவங்களோட தங்கச்சியோட உயரத்திலேயே இருந்திருக்கு. அந்த குரல் தான் இவங்களுக்கு நல்லாவும் கேட்டிருக்கு.
அப்படியே பதறியே போயிட்டாங்களாங்க காவியா. அடுத்தது வேக வேகமா அவங்களோட வீட்டுக்குள்ள ஓடி போயிட்டாங்க. வீட்டுக்குள்ள ஓடி போயிட்டு அம்மா அம்மா தங்கச்சி வந்திருக்கா, வாமா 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 அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஆல்ரெடி முன்னாடி ஒரு நாள் நைட்டு இந்த மாதிரி தான் பண்ணுனாங்க. அதனால இவங்களோட அம்மா என்ன பண்றாங்கன்னா, ஏய் உனக்கு ஞாபகத்தினால தாண்டி அப்படி செய்யற, நம்ம தங்கச்சி நம்மளை விட்டு இறந்து போயிட்டாடி, இனிமே அவ வரமாட்டாடி அப்படின்னு சொல்றாங்க. அம்மா வந்திருக்கா வாமா அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஆனா அவங்களோட அம்மா நம்பல. அடுத்து காவியா மட்டும் எழுந்து வெளியே வந்திருக்காங்க. வெளியே வந்துட்டு வாசப்படியில நின்று பார்த்துட்டே இருந்திருக்காங்க. அப்பவும் அவங்களோட தங்கச்சியோட உருவமானது இவங்க எங்க பார்த்தாங்களோ அதே இடத்துலதான் நின்றுட்டே இருந்திருக்கு. அவங்க அந்த உருவத்தை பார்த்துமே அதுல இருந்து பயப்படுறதே கிடையாதாங்க. அவங்களுக்கு வந்து அது பழகி போன ஒரு விஷயம் மாதிரி ஆயிடுச்சாம். நம்மளோட தங்கச்சி தான் அப்படின்ற மாதிரி. சரி ஓகே அப்படின்ட்டு அன்னைக்கு அந்த உருவத்தை பார்த்துட்டு மறுபடியும் அவங்களோட அம்மா கிட்ட எதுவுமே சொல்லலைங்க. அன்னைக்கு நைட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு அவங்க எல்லாருமே சேர்ந்து படுத்துக்கிற இடத்துல படுத்துட்டாங்களாம். நல்லாவே காவியாவும் தூங்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா காவியாவுக்கு பக்கத்துல யாரோ வந்து படுக்கிற மாதிரியான ஒரு ஃபீல். கூடவே அவங்களோட தங்கச்சி எப்பவுமே இந்த பொண்ணோட கையை பிடிச்சிட்டு தான் தூங்குவாங்களாம். அதே மாதிரி கையை பிடிச்சிட்டு தூங்குற மாதிரியான ஒரு ஃபீல். இந்த ஃபீல் வந்ததுமே இந்த பொண்ணு மெதுவா கண்ணை திறந்திருக்காங்க. பயம் இல்லாம பதட்டம் இல்லாம திரும்பி பார்த்திருக்காங்க. என்ன நம்ம தங்கச்சியா தான் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து திரும்பி பார்த்தாங்கன்னா அதே மாதிரி அவங்களோட தங்கச்சியோட உருவம் தான் அங்க நின்றுட்டு இருக்கிற மாதிரி படுத்துட்டு இருக்கிற மாதிரி இருந்திருக்குங்க. அதை பார்த்து இவங்க பதட்டமே படலையாம். என்ன ஏன் அப்படின்றத அவங்களுக்கு இப்போ வரைக்குமே புரியலையாம். அதை பார்த்து அவங்க பயப்படவே இல்லையாம். அவங்களோட தங்கச்சி தான் அப்படின்றதுனால அவங்க பயப்படலையோ என்னமோ தெரியலையாம். ஆனா எனக்கு பயம் வரல சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது அந்த பொண்ணோட உருவத்தை பார்த்துமே பயம் இல்லாததுனால கேஷுவலா எப்பவுமே படுத்திருப்பாங்க இல்லையா, அதே மாதிரி போர்வை ரெண்டு பேருமே சேர்ந்து போத்தி படுத்துட்டு இருக்கிற மாதிரி படுத்திருக்காங்க. இந்த நிகழ்வு அன்னைக்கு மட்டும் நடக்கலைங்க, தினந்தோறும் அதே மாதிரி தான் நடக்குமாம். அந்த பொண்ணு தனியா இருக்கும்போது யார் கூடயோ பேசுற மாதிரி, கூடவே ஹோம்ஒர்க் எல்லாம் எழுதுவாங்க இல்லையா, அந்த மாதிரி டைம்ல எல்லாம் யார் கூடயோ பேசிக்கிட்டே எழுதுற மாதிரி இருக்குமாம். இன்னொரு விஷயம், அந்த பொண்ணு ஹோம்ஒர்க் எழுதும் போதெல்லாம் பக்கத்துலயே ஒரு ஸ்லேட்டோ அல்லது ஒரு நோட்டோ வச்சுட்டாங்க அப்படின்னா அதுலயும் ஏதோ கிறுக்குற மாதிரியான அந்த ஃபீலும் இருக்குமாங்க. இந்த காவியம் வந்து எழுதி முடிச்சதுக்கு அப்புறமா அந்த நோட்டெல்லாம் எடுத்து வைக்கும்போது தான் பார்ப்பாங்களாம், நம்ம தங்கச்சி நம்ம கூடவே தான் இருக்கா அப்படின்றது அவங்களுக்கு அப்போதான் தெரியும். இந்த நிகழ்வெல்லாம் நடந்துட்டே இருக்கு. இதை இவங்களோட அம்மா கிட்ட எதுவுமே சொல்லாமலே இருந்திருக்காங்க. கூடவே இவங்களோட ஃப்ரெண்ட்ஸோட எல்லாம் விளையாட போவாங்க இல்லையா, அந்த மாதிரி விளையாட போகும்போதுமே இவங்க வந்துட்டு அந்த பொண்ணு அவங்களோட தங்கச்சி கூட சேர்ந்து விளையாடுற மாதிரி பேசுற மாதிரியான அந்த நிகழ்வையும் செஞ்சுட்டே இருந்திருக்காங்க. ஒரு நாள் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த காவியா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து வாசப்படியில உட்காந்து எதையோ சாப்பிட்டுட்டு இருந்திருக்காங்க. சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, யதார்த்தமா இன்னொரு பாத்திரத்துல எடுத்துட்டு வந்து அவங்களோட வீட்டு திண்ணை மேல வச்சிருந்திருக்காங்க. இவங்க சாப்பிடுற அதே ஸ்நாக்ஸை கொண்டுட்டு வந்து வச்சதும் அவங்களோட அம்மா அன்னைக்கு தாங்க கவனிச்சிருக்காங்க. என்னடா இவ வந்து இன்னொரு பொருளெல்லாம் எடுத்து வைக்கிறாளே, எழுதும் போதும் இந்த மாதிரி தானே பண்றா அப்படின்னு சொல்லிட்டு நோட் பண்ணிட்டே இருக்கும்போது, காவியா என்னம்மா நீ வந்து இந்த மாதிரி தனியா எடுத்து வைக்கிற, என்ன ஆச்சு அப்படின்னு கேக்குறாங்க. அது வந்து யாருக்குன்னு தெரியலையாம்மா, நம்மளோட தங்கச்சிக்கு தாம்மா, என் கூடவே தான் தங்கச்சி இருக்கா அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அப்படியே இவங்க அம்மாவுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சாங்க. என்னடி சொல்ற, உன் கூட தங்கச்சி இருக்காளா, அவ இறந்து போயிட்டாடி, இறந்து ரொம்ப நாள் ஆகுதுடி, ஏன்டி இந்த மாதிரி என்ன உயிரை வாங்குற அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருக்காங்க. ஆனா அவங்களோட அந்த காவியா என்ன சொல்றாங்கன்னா, அம்மா தங்கச்சி என் கூட தான் இருக்கா, அவ பாரு இந்த ஸ்நாக்ஸை சாப்பிடுவா பாரு, அவ இங்கதான் இருக்கா பாரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இவங்களோட அம்மா அந்த பாக்ஸே பார்த்துட்டே இருந்திருக்காங்க. யாருமே எடுத்து சாப்பிடுற மாதிரியான அந்த ஃபீல் எதுவுமே வரல. ஏய் அது சும்மாடி, நீ கனவு கண்டிருப்படி, நீ பிரம்ம பார்த்திருப்படி அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு அவங்களோட அம்மா உள்ளேயும் கூட்டிட்டு வந்துட்டாங்களா காவியாவை. அன்னைக்கு பாத்திரம் அங்கே வெளியவே வச்சுட்டு இருந்திருக்காங்க. சரி ஓகே அப்படின்னு அன்னைக்கு நைட்டெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வீட்டை சாத்தலாம் அப்படின்னு பார்க்கும்போது தான் வெளியே ஒரு பாத்திரம் இருந்திருக்கு. அந்த பாத்திரத்தை பார்த்ததும் இது நம்ம சாயங்காலம் வச்சோம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாத்திரத்தை கையில எடுக்கும்போது பயங்கரமான ஷாக்காங்க. அந்த பாத்திரத்துல வச்சிருந்த ஸ்நாக்ஸ் ஒண்ணு கூட இல்லையா, ஃபுல்லா கிளீனா சாப்பிட்டு வச்ச மாதிரி இருந்திருக்குங்க. இது நீங்க நினைக்கலாம், நாயை கூட ஏதாவது சாப்பிட்டுருக்கோம், பூனை கூட ஏதாவது சாப்பிட்டுருக்கோம். ஆனா வீட்டுக்கு உள்ள ஆளுங்க இருக்கும்போது எப்படி நாயோ பூனையோ சாப்பிடறதுக்கு வாய்ப்பு ஆனா இருக்காது இல்லையா அப்படின்ற மாதிரி காவியா சொல்லியிருக்காங்க. ஆனா காவியா என்ன நினைக்கிறாங்கன்னா, அதை வந்து நாயோ பூனையோ சாப்பிடறதுக்கு வாய்ப்பு இல்லை, அது என்னோட தங்கச்சி தான் சாப்பிட்டா அப்படின்னு நான் இன்னும் நம்புறேன் சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது இந்த காவியா என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, வீட்டுல இருக்கிறத விட இவங்களோட வீட்டுல இருந்து பார்த்தாவே தெரியுமாங்க, அவங்களோட தங்கச்சி வந்து இறந்து போன தங்கச்சி புதைச்ச இடம் இவங்களுக்கு வீட்டுல இருந்து பார்த்தாவே தெரியுமா. சாயங்காலம் ஸ்கூல் விட்டு வந்துட்டாங்கனாவே நேரா பேக்கெல்லாம் கழட்டி வச்சுட்டு யூனிஃபார்ம் கூட மாத்த மாட்டாங்களாம். நேரா அந்த புதைச்சாங்க பார்த்தீங்களா அந்த சமாதி கிட்ட தான் போவாங்களாம். அங்க போயிட்டு அக்கம் பக்கத்துல இருக்கிற சின்ன சின்ன பூவெல்லாம் எடுத்து அவங்களோட குழிவாசல் மேல போடுறது, அது கூடவே இவங்களோட தங்கச்சிக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் எடுத்து போய் டெய்லி அந்த குழிவாசல் மேல வைக்கிறது, அது கூடவே கொஞ்சம் தண்ணியும் கொண்டு போய் வைக்கிறது, இந்த மாதிரியான செயல்களை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு நாள் இவங்களோட அம்மா என்னதான் பண்றான்னு பார்க்கலாமே அப்படின்னு வீட்டுகிட்ட இருந்து பார்த்துட்டே இருந்திருக்காங்க. பார்க்கும்போது நேரா காவியா இந்த முறை இது ஒரு சம்திங் துணியெல்லாம் எடுத்து போயிருக்காங்க. எடுத்துட்டு போயிட்டு அந்த குழிமேட்டில் வந்து போட்டுட்டு அதுக்கப்புறமா அக்கம் பக்கத்துல இருக்கிற சின்ன சின்ன பூவெல்லாம் பறிச்சு விளையாட்டு பூக்களை அப்படியே அந்த சமாதியை சுத்தி போட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த பொண்ணு உட்காந்து பேசிட்டு இருந்திருக்காங்க. யார் கூட பேசுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்களோட தங்கச்சி கூட தாங்க பேசிட்டு இருக்காங்க. இவங்களோட அம்மா வந்து அங்க வாசப்படியில இருந்து பார்த்தாவே தெரியும் இல்லையா, அங்க இருந்து பார்த்தா சேம்ங்க அந்த குழிவாசல்ல அப்படியே உள்ள இருந்து ஏதோ சம்திங் வெளியே வர மாதிரி வந்துட்டு அதுக்கப்புறமா காவியா பக்கத்துல உட்கார்ந்துட்டு இருந்திருக்கு. ரெண்டு பேரும் எப்பவும் போல ஜாலியா பேசிட்டு விளையாடிட்டு இருக்கிற மாதிரி பில்லெல்லாம் பிடுங்கி சாப்பாடு செய்யற மாதிரி இந்த மாதிரியான விளையாட்டுகள் எல்லாம் விளையாட ஆரம்பிச்சிருக்காங்க. இதை அவங்களோட அம்மா பார்த்திருக்காங்க. கை காலெல்லாம் அப்படி பதறி போயிடுச்சாங்க, உதறல எடுத்துருச்சான். ஐயோ என்னடா இது, அப்ப இவ சொல்றது உண்மைதானோ, ஒருவேளை நம்ம பொண்ணு நம்ம கூட தான் இருக்காளோ அப்படின்ற மாதிரி எல்லாம் இவங்களும் பயப்பட ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்தது இவங்க வந்து நேரா அந்த சமாதி கிட்ட போறாங்க. போயிட்டு அங்க பக்கமா நெருங்கி போக போக பார்த்திருக்காங்க, இவங்களோட கண்களுக்கு அங்க உட்கார்ந்துட்டு இருக்கிற மது தெரியவே இல்லையாங்க. அடுத்து காவியா போயிட்டு சத்தம் போட்டிருக்காங்க. என்ன காவியா பண்ற, என்ன இங்க பண்ணிட்டு இருக்கிற, எந்திரிச்சு வா, இங்கெல்லாம் வரக்கூடாது, இங்க வா அப்படின்னு சொல்லி எல்லாம் கூப்பிட்டுருக்காங்க. அம்மா இருமா, மது கூட விளையாடிட்டு இருக்காங்களா, விளையாடி முடிச்சுட்டு வரேன், நீ போ, நான் நேரமா வந்துடுறேன் போ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது கொஞ்ச நேரத்திலேயே காவியா என்ன சொல்றாங்கன்னா, சரி வாமா நானும் வரேன், மது வந்து வீட்டுக்கு போக சொல்றா, நானும் வரேன் வா அப்படின்னு சொல்லிட்டு இந்த காவியாவும் எந்திரிச்சு வர்றாங்க. எந்திரிச்சு வரும்போது நடந்து வந்துட்டு இருக்கும்போது தான் அவங்களோட அம்மா கேட்குறாங்க, என்னடி பண்ணிட்டு இருந்தாங்க, அங்க யார் கூட உட்காந்து பேசிட்டு இருந்தா அப்படின்னு கேக்குறாங்க. அம்மா உனக்கு தெரியலையா, அதுதான் தங்கச்சி அப்படின்னு சொல்றாங்க. அடியே அது தங்கச்சி இல்லடி வாடி அப்படின்னு நேரா இழுத்துட்டு வந்து அவங்களோட சாமி போட்டோட்ட இருக்கிற திருநீரை எடுத்து வச்சு விட்டுருக்காங்க. வச்சு விட்டுட்டு இதுக்கப்புறம் நீ அந்த பக்கம் போகவே கூடாது அப்படின்னு சொன்னாங்களாங்க. காவியா அன்னையில இருந்து அந்த சமாதி பக்கம் போறதுக்கு நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்காணிப்பா அவங்களோட அம்மா பார்த்துட்டே இருந்திருக்காங்கங்க. ஏன் அவங்கள மீறியே அந்த சமாதி கிட்ட காவியாவால போக முடியுது. இப்படியே கொஞ்ச நாள் கடந்துருச்சாங்க. அதுக்கப்புறமா அந்த காவியாவோட தங்கச்சியோட ஆன்மா அவங்களுக்கு தெரியுது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இல்லாம இருந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆனதுக்கு அப்புறம் சாமி கும்பிடுவாங்க இல்லையா, அந்த டைமும் வந்திருக்கு. அங்க சாமி கும்பிடுற டைம் வந்ததுக்கு அப்புறமா அந்த சமாதி இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துல போயிட்டு பூவெல்லாம் போட்டு அவங்களுக்கு பிடிச்ச பலகாரம் அதெல்லாம் வச்சு சாமியெல்லாம் கும்பிடுவாங்கல்ல, ஸ்வீட்ஸு பழம் எல்லாத்தையுமே வைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி வச்சு சாமியெல்லாம் கும்பிட்டுருக்காங்க. பூவெல்லாம் தூவி சாமி கும்பிட்டு ரிட்டன் வீட்டுக்கு வந்திருக்காங்க. படையலெல்லாம் போட்டுட்டு ரிட்டன் வீட்டுக்கு வரும்போதே பார்த்தீங்கன்னா அங்கேயே ஒரு காக்காயே டக்குன்னு வந்துருச்சாங்க. வந்து அந்த சாப்பாடெல்லாம் கொத்தி கொத்தி சாப்பிட்டுட்டு இருக்கு. அந்த ஸ்வீட்டுங்களெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்திருக்கு. சாப்பிட்டு முடிச்சதுமே காவியாவும் அவங்களோட அம்மா கையை பிடிச்சிக்கிட்டு நடந்து வந்துட்டு இருந்தாங்க. திடீர்னு கையை விட்டுட்டு நின்று பார்த்துட்டு இருந்திருக்காங்க. பார்க்கும்போது தான் இவங்களோட அம்மா என்ன தடி பாக்குற, வாடி போலாம் வாடி போலான்னு கூப்பிடும்போது, அம்மா அங்க பாருமா பாப்பா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கா, அங்க பாருமா அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுக்கு எந்த ஒரு உருவமுமே தெரியல. ஆனா காவியாவுக்கு நல்லா தெரிஞ்சிச்சாங்க அங்க அவங்களோட தங்கச்சி உட்காந்து சாப்பிடுற மாதிரியான அந்த ஒரு ஃபீல். அடுத்தது இவங்க நேரா வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்துட்டும் சாமியெல்லாம் கும்பிடணும் இல்லையா, சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு இந்த மாதிரி பாப்பா இறந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு, இதுக்கப்புறமும் நீ வந்து பாப்பா அங்க இருக்கா இங்க இருக்கான்னு சொல்லக்கூடாது, ஊர்ல நம்மளோட பாப்பா வந்து இறந்ததுக்கு அப்புறமா ஆவியா சுத்துறா அப்படின்னு கேவலமா பேசுவாங்க அப்படின்லாம் சொல்லி புரிய வைக்கிறாங்க. அன்னையில இருந்து காவியா வந்து அந்த சமாதி பக்கம் போகிறத நிறுத்திட்டாங்களாம். ஆனா இவங்களுக்கு ஒரு பயங்கரமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இவங்களோட உயிருக்கே ஆபத்தா வரும்போது கூட அவங்களோட தங்கச்சி தான் வந்து காப்பாத்துனாங்களாங்க. என்ன நடக்குதுன்னா, இந்த காவியா வந்து வளர்ந்து இவங்களோட 10th standard போற ஸ்டேஜ் ஆயிடுச்சாங்க. அந்த டைம்ல இவங்களுக்கு ஸ்பெஷல் கிளாஸ் வைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி வைக்கும்போது இந்த காவியா அதுக்கப்புறமா இவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து ஒன்னாதான் அங்க ஸ்கூல்ல இருந்து வருவாங்களாம். அன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சாங்க. ஒரு 6 மணிக்கு மேல ஆயிடுச்சாம். ஓரளவுக்கு இருட்டுற மாதிரியான அந்த டைம் ஆயிடுச்சு. அப்போ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா ஜாலியா பேசிக்கிட்டு கதை பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு பேய் கதையை பத்தி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த பேய் கதையை பேசிட்டு வரும்போது இங்க காவியா வந்து பயப்பட ஆரம்பிச்சுட்டாங்களாங்க. நல்லாவே பயந்தே போயிட்டாங்களாம்.
அதுக்கப்புறமா ஏய் பேசாதீங்கடி, எனக்கு பயமா இருக்குடி அப்படின்னு எல்லாம் சொல்லும்போது இந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஃபன் பண்றேன் அப்படின்றதுக்காக என்ன பண்ணிருக்காங்கன்னா காவியாவை விட ஸ்பீடா முன்னாடி போயிருந்திருக்காங்கங்க. ஆல்ரெடி இவங்களே கொஞ்சம் இருட்டானதுக்கு அப்புறம் தான் வராங்க. மங்கலான ஓரளவுக்கு நல்ல இருட்டுன டைம்ல தான் வந்துட்டு இருக்காங்க. இவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஸ்பீடா போயிட்டாங்களாங்க. காவியா மட்டும் பயந்தபடி பின்னாடியே வந்துட்டே இருந்திருக்காங்க. அப்போ காவியா வர வழியில காவியாவுக்கு பின்னாடி பயங்கரமான ஒரு சூறாவளி காத்து மாதிரி, பேய் காத்துன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு காத்து சுழண்டு சுழண்டு வந்துட்டே இருந்துச்சாங்க. அந்த டைம் காவியா பயத்துல கீழே பொத்துன்னு விழுந்துட்டாங்க. விழுந்து இவங்களுக்கு ரத்தமெல்லாம் வந்து வர ஆரம்பிச்சிச்சாங்க. அந்த டைம்ல இவங்களுக்கு தலையில அடிபடாம கரெக்டா ஒரு கல்லு மேல இவங்களோட தலை விழுந்திருக்க வேண்டியது, தலையில அடிபடாம யாரோ தாங்கி பிடிச்ச மாதிரி பிடிச்சிட்டு இருந்திருக்காங்க. அப்போ எழுந்து உட்கார்ந்தெல்லாம் பாக்குறாங்க. ரத்தமெல்லாம் பயங்கரமான ரத்தமெல்லாம் வந்துட்டு இருந்திருக்கு. அதுக்கப்புறமா திரும்பி பாக்குறாங்க, அவங்க விழுந்த இடத்துல பெரிய கல்லு ஒண்ணு, கருங்கல்லு ஒண்ணு கடந்திருக்கு. நல்ல வேளை நம்ம தலை கீழே விழுகல அப்படின்னு நினைச்சிட்டு இந்த காவியா என்ன பண்ணிருக்காங்கன்னா சைக்கிள் எல்லாம் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நார்மலா இவங்க ஓட்டிட்டு தானே போகணும், அதனால அந்த வழியெல்லாம் பொருட்படுத்தாம சைக்கிளை ஓட்டிக்கிட்டு போயிட்டு இருக்கும்போது பின்னாடியே கொஞ்சம் ஹெவியான வெயிட் உட்கார்ற மாதிரி இருந்திருக்கு. ஹெவியான வெயிட் அப்படின்னாவே ஒரு ஆள் உட்கார்ற வெயிட்டுன்னு தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி உட்கார்ந்ததுமே காவியாவுக்கு வந்து பயங்கரமான பயம் வந்துருச்சாங்க. ஐயோ இந்த நேரத்துல என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இவங்க ஓரளவுக்கு நல்லா அழுத்திக்கிட்டே ஊருக்குள்ள வரைக்கும் வந்துட்டாங்கன்னா, வந்ததுக்கு அப்புறமா அவங்களோட அந்த ஊர்ல உள்ள அந்த தெருவிளக்கு வெளிச்சத்துல பார்த்திருக்காங்க. அங்க ஒரு மங்கலான உருவம் உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. அதுவும் இவங்களுக்கு இப்ப எப்படி தெரியுதுன்னா ஓரளவுக்கு சின்ன உருவமா தெரியுற மாதிரி இருந்திருக்கு. அந்த உருவம் வேற யாருமே கிடையாது, இறந்து போன இவங்களோட தங்கச்சியோட உருவம் தான். அந்த உருவத்தை பார்த்ததுமே இவங்களுக்கு அப்படியே அழுகாச்சும் வந்துருச்சாங்க, பயங்கரமான பயமும் வந்துருச்சான். நடுக்கத்திலேயே அந்த சைக்கிளை ஓட்டிட்டு நேரா வீட்டுக்கு போயிருக்காங்க. வீட்டுக்கு போனதுமே இவங்களுக்கு படபடப்பு அடங்கலை, அந்த கை பதட்டமெல்லாம் அடங்கவே இல்லையாங்க. அடுத்து கட்டி மேல பேகெல்லாம் தூக்கி போட்டுட்டு மூஞ்சி கைகெல்லாம் கழுவிட்டு மூச்சு வாங்கிக்கிட்டே அவங்களோட அம்மா கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, அம்மா இன்னைக்கு ஒரு பயங்கரமான நிகழ்வுமா, என்னால மறக்கவே முடியலம்மா, என்னை பேய் வந்து பிடிச்சிருச்சுன்னு நான் நினைச்சிட்டேன்ப்பா, ஆனா என்னை காப்பாத்துனது வந்து நம்ம தங்கச்சி தான் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. கூடவே அந்த கருங்கல்லுல விழுக போனது, அதை வந்து தாங்கி பிடிச்ச மாதிரி இருந்தது, எல்லா விஷயத்தையுமே சொல்லியிருக்காங்க. அப்போ அதை கேட்டுட்டு அவங்களோட அம்மா பயங்கரமா அழுது இருக்காங்களாங்க. கூடவே தங்கச்சி தானா, நீ நல்லா பாத்தியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது நம்மளோட தங்கச்சி தாம்மா, நமக்கு ஒரு ஆபத்துன்னா நம்ம கூடவே இருப்பா போலம்மா அப்படின்னு எல்லாம் தங்கச்சியை நினைச்சு இந்த பொண்ணு அழுதுகிட்டே சொல்லிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா அவங்களோட அம்மா என்ன பண்றாங்கன்னா, அப்பப்போ அப்பப்போ இவங்களுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் அந்த சமாதியெல்லாம் போய் கிளீன் பண்ணி விட்டுட்டு அந்த இடத்துலயே பூச்செடியெல்லாம் வச்சு வளர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்களோட வயல்லையே தான் வந்து அவங்களோட குழந்தைய வந்து புதைச்சிருந்திருப்பாங்க போலங்க. அங்கெல்லாம் வந்து பூவெல்லாம் போட்டு இவங்களும் சாமி கும்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு நாள் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, இவங்களோட அம்மா மற்ற வேலையாட்களோட சேர்ந்து அவங்களோட வயல்லையே வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. வேலை பார்த்துட்டு இருக்கும்போது இவங்க வந்து வேலையில பேசிக்கிட்டு கவனத்தை அங்க செலுத்திட்டு இருக்கும்போது இவங்களுக்கு பின்னாடியே ஒரு பாம்பு ஒண்ணு வந்திருக்கும் போலங்க. அந்த டைம் கரெக்டா இவங்களோட அம்மாவை கடிக்க போற தருணத்துல யாரோ இந்த அம்மாவை வந்து கூப்பிடுற மாதிரி இருந்தது. அம்மா நகர்ந்து வா அம்மா அப்படின்னு கூப்பிடுற மாதிரி இருந்திருக்குங்க. அந்த குரல் வந்து இவங்களுக்கு நல்லாவே கணீர்னு கேட்டிருக்கு. ஒரு சின்ன குழந்தையோட குரல் மாதிரியும் இருந்திருக்கு. இவங்களோட அம்மா டக்குன்னு திரும்பி பார்த்துட்டு நகர்ந்திருக்காங்க. பார்த்தா இவங்களுக்கு பக்கத்துலயே ஒரு பாம்பு ஒண்ணு படுத்துட்டு இருந்திருக்கு. கரெக்டா இவங்க நகரல அப்படின்னா கண்டிப்பா கடிச்சிருக்கும், அந்த மாதிரியான சுச்சுவேஷன். அப்போ இவங்கள அம்மாவால நம்பவே முடியலையாங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து அந்த பாம்பெல்லாம் அடிச்சு போட்டதுக்கு அப்புறமா சுத்தி சுத்தி தேடி பாக்குறாங்க, யாருமே இல்லை. என்னத்த தேடிட்டு இருக்கிற அப்படின்னு காவியோட அம்மாவை சுத்தி இருந்தவங்களாம் அந்த கூட வேலை செஞ்சவங்களாம் கேட்கும்போது, இல்ல ஏதோ ஒரு குரல் கேட்டுச்சு, யாரோ ஒரு குழந்தை வந்து நகருங்க நகருங்கன்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு அப்படின்னு அவங்க வந்து அந்த விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அங்க கூட இருந்தவங்களாம் என்ன சொல்றாங்கன்னா, இங்கேயா குழந்தை யாருமே இல்லையே, இன்னும் ஸ்கூல் விட்டு கூட பிள்ளைங்க யாரும் வந்திருக்க மாட்டாங்களே, அவங்களாம் ஸ்கூல்ல தானே இருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இவங்களோட அம்மாவுக்கு நல்லாவே கேட்டுச்சாங்க அந்த குழந்தை குரல் நல்லாவே கேட்டிருக்கு. அதுக்கப்புறமா தான் இவங்களே ரியலைஸ் பண்ண ஆரம்பிச்சாங்களாம், குழந்தை நம்ம கூட தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அன்னையில இருந்துங்க இவங்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து அப்படின்னா முதல்ல இவங்களுக்கு வந்து ஒரு குரலோ அல்லது ஒரு சிம்டம்ஸோ கொடுத்து அந்த குழந்தை வந்து இவங்களை காப்பாற்றணும். அந்த இதை தெரிஞ்சுக்கிட்டு இவங்க அந்த சமாதியில விளக்கு போடுறது, சாமி கும்பிடுறது, அதுக்கப்புறமா அந்த குழந்தையோட போட்டோ வீட்டுல வச்சிருக்காங்க இல்லையா, அதுக்கு சாமி கும்பிடுறது, அதுக்கு விளக்கு போடுறது, இந்த மாதிரியே சொல்லி எங்களோட குலதெய்வமே நீதான், நீதான் எங்களை காப்பாத்தணும் அப்படின்னு நினைச்சுதான் சாமி கும்பிடுவாங்களாம். இந்த நிகழ்வு இப்படியே போய்கிட்டே இருக்கும்போது இவங்களோட அம்மா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நமக்கு அடிக்கடி அடிக்கடி வந்து ஏதாவது ஒரு இதுல காட்டுறா, இவளுக்கு வந்து என்ன வேற ஏதாவது பண்ணணுமா என்ன ஏதுன்னாலும் ஒரு சாமியாடியை பார்த்து கேட்டுட்டு வரலாங்க, ஒரு குறி சொல்றவங்களோ அல்லது சாமி பாக்குறவங்களோ யார்ட்டையோ ஒருத்தவங்கள்ட்ட கேட்டுட்டு வரலாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களோட வீட்டுக்கார்ட்ட சொல்லியிருக்காங்க அவங்களோட அம்மா, காவியோட அம்மா. அப்படி சொன்னதும் அவங்களோட அப்பா என்ன சொல்றாருன்னா, சரி ஓகேம்மா அப்படிதான் போயிட்டு வரலாம், ஏன்னா அவரே கண் கூட 2-3 டைம் எல்லாம் கேட்டிருக்காரு இல்லையா, காதார கேட்டிருக்காரு, கூடவே அவங்களோட அம்மாவும் நடந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க இல்லையா, அதனால சரி ஓகே வாமா போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நாள் இவங்க 3 பேருமே சேர்ந்து ஒரு குறி சொல்றவங்களை பார்க்கறதுக்காக போயிருக்காங்க. அங்க போயிட்டு மத்தவங்க எல்லாம் சொல்ற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. எல்லாருக்கும் சொன்னதுக்கு அப்புறமா இவங்க அங்க எழுந்து போய் உட்கார்ந்துருக்காங்க. இவங்க எழுந்து போய் உட்கார்ந்து கொஞ்ச நேரத்திலேயே அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க எதுக்காக வந்திருக்கீங்கன்னு நான் சொல்லட்டுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்ன நாம சொல்ல வேண்டியது அவங்க சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, சரி பரவாயில்ல சொல்லுங்க, என்ன விஷயம்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்கும்போது, நீ வந்து உன்னோட குழந்தைய 2 குழந்தையில ஒரு குழந்தைய தொலைச்சிட்ட, அந்த குழந்தை இப்போ உனக்கு தெய்வமா இருக்கா அல்லது வேற ஏதாவது உனக்கு தொந்தரவு பண்றதுக்காக வந்திருக்கான்னு கேட்கறதுக்கு தானே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. ஆமா அதுக்காக தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு இவங்களும் அப்படி அதிர்ச்சியில சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கு அப்புறமா அந்த சாமியாடி என்ன சொல்றாங்கன்னா, அது உனக்கு தெய்வமா இருந்து உன்னோட குடும்பத்தை வந்து வழி நடத்துறதுக்காக தான் இருக்கு, அந்த குழந்தைக்கு என்ன வேணுமோ அதையெல்லாம் அப்பப்போ அப்பப்போ செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
என்ன வேணுமோ எப்படி நாங்க செய்ய முடியும் அப்படின்னு கேட்கும்போது, நீங்க வீட்டுல என்ன செஞ்சாலும் அந்த குழந்தைக்கு கொஞ்சம் வைக்கிறது அல்லது இந்த குழந்தைக்கு படையல் போட்டு சாமி கும்பிடுறது கரெக்டா, குறிப்பா அமாவாசை தினங்கள்ல அந்த குழந்தைய நினைச்சு நீங்க சாமி கும்பிடணும், அந்த குழந்தைக்கு வந்து படையல் போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகே சாமி, அந்த மாதிரியே பண்ணிடலாம், அதுக்கப்புறம் வேற ஏதாவது பண்ணணுமா என்னன்னு எதுனாலும் கேட்கறாங்க. ஆனா அந்த குழந்தைக்கு தேவையானது வந்து பயங்கரமான குளிரா இருக்கிற மாதிரி தானே இருக்கு. அதனால என்ன பண்றாங்கன்னா, இந்த குழந்தைக்குன்னு தனியா அந்த சாமி வச்சு சாமிக்கு முன்னாடி இந்த போர்வை மாதிரி ஒண்ணு வச்சு படைச்சு அதுக்கப்புறமா அந்த குழந்தையோட அந்த சமாதியிலேயே கொஞ்சம் பக்கத்துலயே குழி தோண்டி புதைச்சிட்டு வந்துருங்க, அதுக்கப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஆல்ரெடி காவியா அந்த மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காங்க இல்லையா, அதனால அந்த சாமி அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அந்த குறி சொல்றவங்களும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சம்திங் ஒரு பொருளை கொண்டு போய் பெரிய போர்வை கிடையாதுங்க, ஆனா ஒரு ஆள் போத்திக்கிற அளவுக்கு சின்னதா ஒரு ஷால் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், அது கொண்டு போய் புதைச்சி வச்சுட்டாங்களாம். வச்சதுக்கு அப்புறமா இவங்களும் திரும்பி வீட்டுக்கு வந்திருக்காங்க. வீட்டுக்கு வந்ததுல இருந்து அமாவாசை தினங்கள்ல கண்டிப்பா இந்த குழந்தைய நினைச்சு அவங்களும் சாமி கும்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. கரெக்டா இவங்க சாமி கும்பிட்டு படையல் போட்டு காக்காய்க்கு ஃபர்ஸ்ட் வச்சுட்டு தான் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி வச்ச உடனேங்க அந்த சமாதிட்டையும் சரி இவங்களோட வீட்லயும் சரி கரெக்டா வந்து ஒரு காக்காய் எடுத்துருமா. இப்படியே நாட்கள் நகர்ந்து போயிருக்கு. இவங்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து அப்படின்னா முன்கூட்டியே இவங்களுக்கு வந்து கனவுல வந்து சொல்லிருமாம் அந்த குழந்தையோட ஆன்மா, இந்த மாதிரிலாம் நீங்க போகக்கூடாது அப்படின்னு எல்லாம் சொல்லிருமா. சரி ஓகே அப்படின்னு அதையும் அவங்க தள்ளி போட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த ஆபத்து வர்றது வந்து நல்லாவே தெரிஞ்சிருக்குமா, இந்த இந்த இடத்துல நமக்கு இந்த ஆபத்து நடந்திருக்கும் அப்படின்றது இவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்குமா. இந்த மாதிரியே நாட்கள் கடந்து போயிருக்குங்க. காவியாவுக்கும் கல்யாணம் ஆகுற ஸ்டேஜ் ஆயிடுச்சு. காவியாவை கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அன்னைக்கு நைட்டு கரெக்டா கனவுல இவங்களோட காவியோட கனவுலையும் சரிங்க, அவங்களோட அம்மாவோட கனவுலையும் சரி, கல்யாணம் பண்ணி வைக்கலாம், ஓகே நான் இருக்கேன், உனக்கு வந்து எப்பவுமே துணையா நான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி வந்து கனவுல சொல்லியிருக்கு. கூடவே இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்கேன்னா, உனக்கு கல்யாணம் ஆகிற முன்னாடி நாள் பொண்ணு அழைப்புன்னு சொல்லுவாங்கல்ல, அன்னைக்கு வந்து என்ன நினைச்சு நீ சாமி கும்பிடு, அதுக்கப்புறம் உன்னோட கணவர் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமும் கூட நீ என்ன நினைச்சு சாமி கும்பிட்ட அப்படின்னா நான் உன் பின்னாடியே தான் இருப்பேன், உனக்கு பாதுகாப்பா தான் இருப்பேன், உனக்கு எந்த ஆபத்தும் வராம நான் பார்த்துப்பேன் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேர்த்தோட கனவுலையுமே சொல்லியிருக்கு. சொன்னதுக்கு அப்புறமா காவிய காலையில எந்திரிச்சு இந்த மாதிரி கனவு வந்துச்சுமா அப்படின்னு சொல்றாங்க. அதே போல எனக்கும் அதே கனவு தாண்டி வந்துச்சு, பாப்பா வந்தா அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கு அப்புறமா சரி ஓகே அப்படின்னா அதே மாதிரி கல்யாணத்துக்கு முன்னாடி நாளும் சாமி கும்பிட்டுருக்காங்க. இப்போ அவங்களோட வீட்டுல அவங்களோட கணவரோட வீட்லயும் காவியாவோட தங்கச்சி மது இருக்காங்க இல்லையா, அவங்கள நினைச்சு சாமி கும்பிட்டுட்டு தான் இருக்காங்களாம். எனக்கு இப்பவுமே எந்த ஒரு ஆபத்தும் வராம தடுக்கிறது என்னோட தங்கச்சி தான். எனக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வருது அப்படின்னா முன்கூட்டியே எனக்கு வந்து கனவுல காட்டிடுவா, இந்த மாதிரி போனீங்கன்னா இந்த மாதிரி நடக்கும் அப்படின்றதையும் சொல்லிடுவா. அதே போல எனக்கு ஏதாவது நல்லது நடக்க போகுது அப்படின்னாலும் எனக்கு முன்னாடியே சொல்லிடுவா. அது எங்களுக்கு ஒரு நம்பிக்கையாகவும் இருக்கு. அந்த கனவுல வந்து எங்களை வந்து எச்சரிக்கைப்படுத்துறது எங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கு. கூடவே என் தங்கச்சி எனக்கு எப்பவுமே பாதுகாப்பா இருக்கிறா அப்படின்ற ஒரு தைரியமாகவும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிகழ்வை எங்களுக்கு காவ்யா அப்படின்றவங்க தான் சொல்லி முடிச்சிருக்காங்க. இந்த நிகழ்வு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே ஹைப் அப்படின்ற ஆப்ஷனையும் நீங்க கிளிக் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா அது மூலியமா நமக்கு கொஞ்சம் பாயிண்ட்ஸ் கிடைக்கும். அந்த பாயிண்ட்ஸை வச்சு என்ன பண்ண போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட வீடியோ இன்னுமே நிறைய பேத்துக்கு காட்டுறதுக்கான ஒரு வாய்ப்பாகவும் இருக்கும். இந்த வீடியோ இன்னும் நிறைய வைரல் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு அப்படின்னு சொல்லிக்கிறேன். கூடவே இது போல தொடர்ந்து real life ghost இன்சிடென்ட்லாம் கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சினோ ஸ்டோரிஸை என்ன பண்ணணும்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் ஐக்கான்லாம் ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்பதான் என்னோட வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன்லாம் வந்து காட்டும். ஓகே நண்பர்களே, இது மாதிரி தொடர்ந்து உங்களோட வாழ்க்கையிலோ அல்லது உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ல யாருக்காவது திகிலான பேய் அனுபவங்கள், real life ghost incident, horror நிகழ்வு நடந்திருக்கு அப்படின்னா, எங்கேயாவது நீங்க பேயை பார்த்துருக்கீங்க அப்படின்னா அதை நம்மளோட சேனல்ல அந்த சம்பவத்தை வீடியோவா பார்க்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? அப்போ என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க வாய்ஸ் நோட்டா சென்ட் பண்ணுவீங்க. கண்டிப்பா அந்த நிகழ்வு நம்மளோட சேனல்ல வீடியோவா அப்லோட் பண்ண முடியும். ஓகே நண்பர்களே, மீண்டும் ஒரு திகிலான ஹாரரான real life ghost இன்சிடென்ட்டோட இன்ட்ரெஸ்டிங் நிகழ்வோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸ் Anma. டாடா பாய்.